இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது இந்த யுத்தங்களை குறித்த செய்திகளை தான் பார்க்க போகிறோம். உலகம் முழுக்க எல்லா இடங்களிலும் யுத்தம் பரபரப்பாய் தொடங்கிவிட்டது. குறிப்பாக சொல்லணும்னா இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃப்ளிக்ட் இதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அதில் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேலுடைய ஒரு தாக்குதல் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னும் இஸ்ரேல் அதற்கு உத்தரவாதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அங்கே நடைபெறுகிற சம்பவம் என்னென்னா, பேஜர், வாக்கி டாக்கி, ரேடியோஸ் இது போன்ற காரியங்கள் எல்லாமே வெடித்து சிதறுகிறது. இது ஒரு விதமான தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. புது விதமான தாக்குதல். இது வரைக்கும் இப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றதே கிடையாது. குண்டு வீசுவாங்க, நடந்திருக்குது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவங்க வாங்கின பேஜர், அவங்க வாங்கின ரேடியோ, அவங்க வாங்கின வாக்கி டாக்கி இதெல்லாம் பயன்பட்டு கொண்டு தான் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் அவங்க செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதே நிறுத்திட்டாங்க பல இடங்களில் லெபனானில். காரணம் என்னென்னா செல்ஃபோன் வழியாக ட்ராக் பண்ணுறாங்க இப்படிப்பட்ட சம்பவங்கள். ஆனால் பேஜர் வெடிக்கிறது, இதை பார்க்கும்போது எனக்கு தோணுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு 4 வருஷத்துக்கு முன்பாக கொரோனா வந்தபோது இது ஒரு புது விதமான பயோ வாராக பார்க்கப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் நம்ம 4 வசனங்களில் வாசிக்கும் பொழுது மரம், செடி, கொடி எதுவுமே பாதிக்கப்படாமல் மனுஷன் மாத்திரம் சாகக்கூடியதான ஒரு நிலை. இது அப்படியே இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துச்சு. எந்த ஒரு இயற்கைக்கும் பேரழிவும் வராமல் மனுஷன் மட்டும் சாகடிக்கப்பட்ட ஒரு நிலைமை, கோடிக்கணக்கில் செத்து போனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இது ஒரு புது வகையான யுத்த முறையாக மாறுச்சு. அதாவது பயோ வார் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ அதை வச்சு பேஸ் பண்ணி நிறைய கிருமிகளை ஜனங்க மேலே ஏவறதுக்கான காரியங்களெல்லாம் நடைபெறுகிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் நம் கண்களுக்கு முன்பாக கொரோனா தான் வந்துச்சு. அது ஒரு வகையான யுத்தமாய் பார்க்கப்பட்டது. இப்போ இது எப்படிப்பட்ட ஒரு யுத்தம் பாருங்க. இது ஒரு இராணுவம் வரும், குண்டு போடும், அது வேற. விமானம் வரும், கப்பல் வரும், அதெல்லாம் வேற. இது நான் வாங்கக்கூடிய எந்த பொருளுமே இனி உத்தரவாதம் இல்லை. எந்த பொருள் எப்போ வெடிக்குமோ தெரியாது. வேதத்தில் ஒரு வசனம் இருக்கு, லூக்கா 21:26 பூமியில் நடக்கிற சம்பவங்களை பார்த்து மனிதனுடைய இருதயம் சோர்ந்து போகுமா, என்னடா இப்படியெல்லாம் இருக்கே அப்படின்னு. இப்போ அந்த இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க, எந்த பொருளை நீங்கள் நம்பி வாங்குவீங்க? செல்ஃபோன் ட்ராக்கிங் சிஸ்டமாக இருக்குது, கம்ப்யூட்டர் ட்ராக் பண்ணுறாங்க, கம்ப்யூட்டரை வச்சு தாக்குறாங்க. இப்போ பேஜர், இந்த காரியங்கள் எல்லாமே வீட்டு உபயோகப் பொருட்கள், இதன் மூலமாக தாக்குறாங்க. இனி மனுஷன் எதை வச்சு தான் வாழ்றது? இதை பார்த்துட்டு இருக்கும்போது யுத்தமானது அல்லது இந்த உலகத்தினுடைய நிலையானது அடுத்த கோர இடத்துக்குள் போகிறது. இனி எது எதெல்லாம் வெடிக்குமோ, பேனா வெடிக்குமா, இல்லை நம்ம வச்சுக்கிட்டு கையில் வச்சிருக்கக்கூடியதான பென்சில் வெடிக்குமானே தெரியாது. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றுக்குள்ளாயும் மனுஷனை அழிக்கக்கூடிய கருவிகள் தான் உருவாகிக்கிட்டே இருக்கு, எக்ஸஸாக போயிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இதில் மிக முக்கியமாக ஒரு ஜெப குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, யுத்தம் என்னவோ இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும், யுத்தம் என்னவோ இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கும், யுத்தம் என்னவோ அங்க இருக்கக்கூடியதான அந்த 2 பிரிவுக்கு தான். ஆனால் அதிகமாய் பாதிக்கப்படுவது மக்கள் தான். எல்லா யுத்தத்திலும் அதிகம் பாதிக்கப்படுவது ஜனங்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு பெரிய அரசியல் தலைவர் சொன்னார், யுத்தம்னு வந்தால் ஜனங்க சாக தான் செய்வாங்க. யாருக்காக அவங்க சாகுறாங்க? ஏதோ 2 பேருடைய மிக முக்கியமான காரியம். ஆனால் மரிக்கிறது என்னமோ ஜனங்களாகத்தான் இருக்கிறார்கள் அதிகமாக. ஹிரோஷிமா நாகசாக்கியில் அவ்வளோ ஜனங்கள் மரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அது ஜப்பான் என்கிறதான ஒரு அரசாங்கத்திற்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்குமான இடைப்பட்டது. ஹிட்லருடைய ஒரு தனிப்பட்ட முடிவு ஜெர்மனி மக்களை அதை அழித்து போட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஈராக்கில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் தலைவரின் தனிப்பட்ட முடிவு ஒரு நாட்டையே இல்லாமல் பண்ணிருச்சுன்னு பார்க்கிறோம். இது அதிகமாய் பாதிக்கப்படுவது பொது ஜனங்கள் தான். இது எல்லைகள் பெரிதாகிட்டே போகுது. அதாவது யுத்தத்தினுடைய எல்லைகள் விஸ்தாரமாகுது. இனி கோடிக்கணக்கான ஜனங்கள் பாதிக்கப்படுகிற காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க. இனி நாம் மிக முக்கியமாக இந்த ஜனங்களுக்கு தான் ஜெபிக்கணும். இந்த அரசாங்கங்களும் இந்த இராணுவங்களும் திருந்த போகிறது இல்லை. இன்னும் உச்சத்துக்கு தான் போக போறாங்க, அடுத்தடுத்த இடத்துக்கு தான் போவாங்க. இனி நாம் ஜெபிக்க வேண்டியது இந்த பரிதாபமான இடைப்பட்ட மக்களுக்கு. ஏன்னா அந்த பிரிவில் தான் நம்மளும் இருக்கோம். பரிதாபப்பட்ட இடைப்பட்ட மக்கள். நமக்கு கர்த்தர் துணையாக இருக்கிறார், பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இந்த பாதுகாப்பு அந்த ஜனங்களுக்கும் வர வேண்டும். இதை ஒரு ஜெப குறிப்பாக தான் நம்ம பார்க்கணும்.